வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது சுப்பிரமணிய சாமி அவர்கள் போட்ட வழக்கு உயர்நீதிமன்றத்தில், டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அடுத்த வாரம் பட்டியலிடப்பட்டிருக்கு. அதுதான் இது கொஞ்சம் முக்கியமாக பார்க்கப்படுது. என்ன வழக்கு அப்படின்னா சிரிக்காமல் கேட்கணும். ராகுல் காந்தி இந்தியரே அல்ல, அவர் பிரி பிரிட்டன் குடியுரிமை பெற்றவர் அப்படிங்கிற வழக்கு. சரி, இப்போ ஏன் வருது அப்படிங்கும்போது உங்களுக்கு சொல்லவே வேணாம். மாமங்க மூணு மாநில தேர்தல் வருது, ஏதோ ஒரு நாலு கேஸ் போட்டு அங்கங்கே அலைய வைக்கிறது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஏதோ ஒரு பேசும் பொருளாகணும். இப்போ விலைவாசி உயர்வுலேருந்து அரசுக்கு எதுவும் இல்லாத கொடுக்காம இருந்தது, சிண்டே பிரச்சனை, ஹரியானாவில் இருக்க கலவர பிரச்சனை, இதையெல்லாம் திசை திருப்பணும் அப்படின்னா இன்றைக்கி ராகுல் காந்தி இந்தியரே அல்ல அப்படின்ட்டு அவரை பிரச்சாரம் பண்ண விடாமல் நாலு இடத்துக்கு அலைய வைக்கிறதோட நோக்கம் தான். வேறு என்ன நோக்கமாக இருக்க போகுதுன்னு சாதாரண மக்கள் கூட தெரியும். இதெல்லாம் முடிஞ்சு போன, அதாவது என்னென்னா இதெல்லாம் முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே டெக்னிக் முடிஞ்சு போச்சு. இந்த டெக்னிக்கை மறுபடியும் bjp யூஸ் பண்ணுது. ஏற்கனவே ராமர் கோயிலை பண்ணி அடி வாங்கிடுச்சு. இப்போ இது அப்படி தான் யோசிக்க தோணுது. அதாவது சுப்பிரமணிய சாமி modi யை திட்டுவார், ஆனால் modi ஹெல்ப் பண்ணுற மாதிரி வேலையெல்லாம் பார்ப்பார். சரி, என்ன தான் பிரச்சனை? அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்து ஆறு வருடத்தில் வந்து பிரிட்டன் ஒரு ஆய்வறிக்கை தாக்கல் பண்ணுது. அதில் வந்து ராகுல் காந்தி வந்து வருமான வரி தாக்கல் செஞ்சுருக்காரு, பிரிட்டன் குடிமகன் அப்படின்னு ஒரு தகவலை கொடுக்குது. உடனே நம்ம சுப்பிரமணிய சாமி என்ன பண்ணுறாரு, வழக்கு போடுறாரு. வழக்கு போட்டோன்னே நம்ம மத்திய அரசு உள்துறை உள்துறை வந்து பத்தொம்போது நாட்குள்ளே எங்களுக்கு பதில் அளிக்கணும்னு ராகுல் காந்திக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்குது. அதுக்கப்புறம் இந்த வழக்கு உச்சநீதிமன்றம் போகுது. உச்சநீதிமன்றம் என்ன கேட்குது, என்னங்க யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்கிறதுக்காகலாம் இதெல்லாம் என்னங்க இதெல்லாம் இதெல்லாம் ஒரு கேஸே இல்லைன்னு தூக்கிட்டாங்க. அந்த கேஸ் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே முடிஞ்சுது. அந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்ச கேஸில் இப்போ சுப்பிரமணிய சாமி என்ன கேட்குறாருன்னா, பத்தொம்போது நாட்களுக்குள் பதிலளிக்கணும்னு ராகுல் காந்திகிட்ட சொன்னமே, அவர் பதில் ஏதாவது கொடுத்தாரா? இந்த வழக்கு ஏன் அப்படியே இருக்குது? ஏன்னா தேசத்தை காக்கிறதுக்கு எங்களை விட்டா bjp யை விட்டா ஆளே இல்லை. இரட்டை குடி உரிமை கொண்ட ஒருத்தர் எப்படி வந்து அமேதியிலையும் வயநாட்டிலையும் நிற்க முடியும்? அதனால இவர் தேர்தலையே ரத்து பண்ணணும், வேற ஒன்றும் இல்லை. இதுதான் நோக்கம். தேர்தல் அமேதியிலையும் எம் எம்பி இல்லை அப்படின்ட்டு அவர் இந்த மாதிரி பண்ணதுக்கு பனிஷ்மெண்ட்டாக சிறையில் கூட போடுவாங்க. ரெண்டு வருஷத்துக்கு மேலே சிறை தண்டனை கொடுத்தா ஒரு நாலு வருஷத்துக்கு எலெக்ஷனில் நிற்க முடியாது. இப்போ சசிகலா அம்மா மாதிரி இது வந்து பண்ணுவாங்களான்னா bjp பண்ணலைன்னா தான் ஆச்சு, அதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் காமெடியாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. ஏன்னா அடுத்த வாரம் பட்டியலிடப்படும் போது நம்ம யோசிக்கிறோம், என்னங்க அது இதே மாதிரி தான் அசால்ட்டாக நினச்சோம், ராகுல் காந்தி தகுதி நீக்கம், டக்குன்னு அவரை தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்க. இந்தியாவில் யாருமே நினைக்கல இப்படி ஒரு முட்டாள்தனமான காரியத்தை யாராவது பண்ணுவாங்களா? உச்சநீதிமன்றமே கேட்டுச்சு, என்னங்க ஒரு நாள் கம்மி பண்ணால் அவர் எம்பியாக இருந்திருப்பாருன்னு கேட்டுச்சா இல்லையா? கோட்டை கீழமை கோட்டை, அந்த கீழமையில் யார் அந்த தீர்ப்பு வழங்கினாரோ அந்த நீதியரசருக்கு பதவி உயர்வு கொடுத்தீங்களா இல்லையா bjp? அதையும் உச்சநீதிமன்றம் நிறுத்தி வச்சதா இல்லையா? அதையும் தாண்டி என்னங்க குஜராத்லலாம் என்னங்க நடக்குது கோர்ட்லன்னு கேட்டுச்சா இல்லையா? குஜராத்தில் வந்து கோர்ட்டு வந்து செயல்படுற விதம் உங்களுக்கு திருப்தி அளிக்கலன்னு சொன்னாங்களா இல்லையா உச்சநீதிமன்றம்? இப்படி பல விஷயம் இருக்கும்போது ஏன் இப்போ பிரிட்டன் குடியுரிமை அப்படின்னு ராகுல் காந்தியை சொல்கிறாங்க? தொடர்ந்து சோனியா காந்தியை பார்த்து சொன்னது தான், வெளிநாட்டுக்காரம்மா வெளிநாட்டுக்காரம்மான்னாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த அம்மா ஜெயித்தாங்க. இது வந்து இவங்க ரொம்ப பழசான மேட்ரு, ஏன் அதெல்லாம் கிளறாங்கன்னு தெரில. அப்போ மேட்ரு இல்லை.
வேறு என்ன விஷயம்? தேர்தல் வரப்போகுது, மூன்று மாநில தேர்தல். காஷ்மீரில் அவுட், அது அவங்களுக்கே தெரியும். ஹரியானாவில் ஏறக்குறைய அவுட் ஆகிற மாதிரி வந்துருச்சு இப்போ நிலவரம். நம்ம கூட சொன்னோம் இல்லைங்க நெக் டு நெக் ஃபைட்டுன்னு. கேட்ட போது நெக் டு நெக்லாம் இல்லைங்க, முடிஞ்சது கதை. ஏன்னா டெவலப்பே ஒன்றும் இல்லை. அதாவது இன்றைக்கி அந்த டெவலப் இல்லாதனால தான் அந்த இந்த மல்யுத்த வீராங்கனை அந்த விஷயத்தை modi வருத்தப்படுறாராம். இவர் ஒரு ஃபோன் பண்ணி என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க, இவ்வளோ பெரிய நாட்டில் இருந்து வரோம், நூறு கிராம்லாம் ஒரு பிரச்சனைன்னு கேட்க மனசு இல்லை இவருக்கு. இவர் நினச்சிருந்தா கேட்டிருக்க முடியாதா? பைடன்கிட்ட பேசுகிறீங்க, புட்டு புட்டின்ட்ட பேசுகிறீங்க, உலகத்தை ஹமாஸு உக்ரைன் போரெல்லாம் நீங்கள் நினச்சாவே நிறுத்திடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறீங்க. நீங்கள் ஏன் பேசலை, இது வரைக்கும் பேசலை? நீங்கள் நினச்சிருந்தா பண்ணியிருக்க முடியாதா? ஒன்று வேணாங்க, இந்திய அரசு தன்னுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. சொல்ல முடியாது நீங்கள் ஏன் சொல்லலை? பாகிஸ்தான் கூட கிரிக்கெட் விளையாடுற மட்டும் ஐயோ பாகிஸ்தான் கூட கிரிக்கெட் விளையாட முடியாது அப்படின்லாம் சொல்கிறீங்கல்ல, இது ஏன் பண்ண முடியல? அப்போ வந்து திட்டமிட்டு இது வந்து bjp வந்து மல்யுத்த வீராங்கனைகள் வந்து பெரிய அழகிறது பிடிக்கல, பிரெஞ்சு பூஷனை எதிர்த்ததுனால அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னு தானே மக்கள் நினைக்கிறாங்க. எல்லாரும் அப்படி தான் நினைக்கிறாங்க. இன்னொன்று வந்து கொல்கத்தாவில் பெண்களுக்கு எதிராக நீங்கள் இப்போ ரொம்ப அழுகுறாரு modi, இதில் எல்லாரும் அழுகணும். ஆனால் மணிப்பூர்லேருந்து நம்ம நிறைய பார்த்துட்டோம். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவர்கிட்ட என்ன பேச்சு பேசுறது? இப்போ திடீர்னு என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை நாங்கள் வந்து சுப்பிரமணிய சாமி போட்ட வழக்கு வந்து இப்போ வரப்போகுது, அப்போ உள்துறை வரும், யார்? அமித்ஷா வருவார். அப்போ என்ன உங்கள் நோக்கம்? ஒரு பத்து கோர்ட்டில் அலைய விடணும். டெல்லி ஹைகோர்ட்டில் வருது இந்த கேஸ் அப்படின்னா டெல்லி ஹைகோர்ட் ஒரு வாங்கப்பா, ஏற்கனவே இடி இது நேஷனல் ஹெரால்டு வழக்கு, அது அடுத்த வாரம் கொடுக்க போகிறோம். அதான் எலெக்ஷன் வரும்போது தான் எல்லாம் வரும். எலெக்ஷன் வரும்போது தான் கெஜ்ரிவால் உள்ளத்துக்கு வைப்பாங்க, எலெக்ஷன் வரும்போது தான் ஹேமந்த் சோரன் உள்ளத்துக்கு வைப்பாங்க, எலெக்ஷன் வரத்துக்கு முன்னாடி தான் செந்தில் பாலாஜியை போட்டு அமுக்குவாங்க. இப்படி நீங்கள் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த எலெக்ஷன் தேர்தல் வரும்போது எல்லாத்தையும் இடி வேலை ஆரம்பிச்சிடும். தேடி வரும்போது தே தேர்தல் வரும்போது இடியும் வேலை ஆரம்பிச்சிடும், modi யும் வேலைய ஆரம்பிச்சிடுவார், அவரும் பிரச்சாரத்துக்கு போவார். ஏன்னா இப்போ என்ன, அவர் பிரச்சாரத்துக்கு போனால் ஓட்டு விழுவாதுங்கிற நிலைமை, அதனால் இடியை வச்சு சில வேலையெல்லாம் பண்ணுறார். அப்போ என்ன இதோடைய நோக்கம்? இன்னொன்று எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, உச்சநீதிமன்றமே இல்லைங்க இதெல்லாம் ஒரு வழக்கான்னு கேட்டதுக்கப்புறம் இந்த வழக்கு வருதுன்னா நல்லா அவங்களுக்கு தெரியும் இதனால் ஒரு விளைவும் வராதுன்னு. ஆனால் இந்திய தேசம் முழுவதும் எப்படி இவங்க பரப்புவாங்க? ஹரியானாவில் போய் பாருங்கள், ராகுல் காந்தி வந்து இந்திய சிட்டிசனே இல்லைங்க, அவர் ஒரு வெளிநாட்டுக்காரர், பாரத் மாதா கி ஜெய், நம்மளாம் இந்திய இந்தியர்கள், அவர் வெளிநாட்டிலேருந்து வந்து ஒருத்தர் நம்ம தேர்தலில் நிற்கலாமா? இப்போ தான் எங்களுக்கே இந்த விஷயம் தூங்கிட்டாங்க, இப்போ தான் எங்களுக்கு விஷயமே தெரிஞ்சது, ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே சொல்லியிருக்காங்க, நாங்கள் கொஞ்சம் மறந்துட்டோம், இப்போ நான் கண்டுபிடிச்சிட்டோம், இது வந்து ஒத்துக்க முடியாது அப்படின்னு அது ஒரு பிரச்சனை. அப்போ பெட்ரோல் டீசல் விலை உயர்வுலேருந்து, பெண்களுக்கு எதிரான அடக்குமுறையிலேருந்து, விவசாயிகள் பிரச்சனையிலேருந்து, பட்ஜெட்டில் இவங்க பண்ண தில்லுமுள்ளுலேருந்து, பணவீக்கத்திலேருந்து எல்லாம் ஹிண்டன்பர்க் அறிக்கை எதுவுமே மறக்க எல்லாத்தையும் விட்டுட்டு இதை மட்டுமே பேசுவார். modi வந்து பேசுவாரான்னு நீங்கள் கேட்க மாட்டீங்க, ஏன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா போன தடவை என்ன சொன்னார், தாலியை பிரிச்சிருவாங்க, அதை பிரிச்சிருவாங்கன்னு சொன்னார். அதே கதை மறுபடியும் இது இது வேறு மாதிரி.
இது எடுபடாதுன்னு நமக்கு தெரியும், அவருக்கு தெரியாதுல்ல. அப்போ ஏதோ ஒரு விஷயத்தை அங்கே போய் பேசணும். எந்த விஷயத்தை முன்னெடுக்கிறது? அப்போ ராகுல் காந்தி விஷயத்தை எடுப்போம். ஒரு குடும்பம் கையில், காங்கிரஸுங்கிற ஒரு குடும்பம் கையில் இந்த நாடு அகப்பட்டு சிக்கி சவிக்கிறது. ஜவஹர்லால் நேரு நிறையா கொள்ளடிச்சிட்டாரு, இந்திரா காந்தி அம்மா நிறையா கொள்ளடிச்சிட்டாங்க, ராஜீவ்காந்தியும் கொள்ள இவ்வளோ கொள்ள கொள்ளடிச்ச பணம் அங்கிட்டு இருக்கு. நான் ஒரு சாதாரண டீ விற்கிறவர், எனக்கு ஒன்றுமே இல்லை, எனக்கு பாருங்கள் குடும்பம் கூட்டி எதுவுமே இல்லை, என்கிட்ட கையில் காசே இல்லை, நான் அடுத்து பிரதமர் விட்டுட்டு போனேன்னா ரோட்டில் தான் தூங்கணும், இப்படிலாம் கூட சொல்லுவார். அது சொல்ல வேண்டியதெல்லாம் அண்ணாமலையிலேருந்து எல்லாம் ஆதரிப்பாங்க, ஆமாங்க உண்மைதான், அவர்கிட்ட ஒரு காசு கூட இல்லைன்னு சொல்லுவாங்க. நம்மளும் சிரிக்காமல் நம்பணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா ஒரு காமெடிக்கு மத்தியில் இது ஒரு காமெடி. இப்போ கடைசியாக வந்த விஷயம் என்ன, ஹரியானாவில் இவங்க போன தடவை பத்தில் அஞ்சு தான் ஜெயித்தாங்க, அஞ்சு தோத்துட்டாங்க. இப்போ பஞ்சாப் பஞ்சாப் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பந்தா பஞ்ச பஞ்சவாரி கதிரி அந்த மாநா மகாசபை அவங்க ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிட்டாங்க. ஏன்னா மொத்தமாக இருபத்தெட்டு தொகுதியில் அவங்க ஆதிக்கம் இருக்குது. அவங்க எல்லாருமே இப்போ காங்கிரஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறேன்ட்டாங்க. இப்போ என்ன பண்ண போகிறீங்க? அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் சொல்லியும் கேட்கல. அதாவது மனோகர்லால் கட்டாருக்கும் ஏற்கனவே இருக்கவருக்கும் ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது இப்போ அங்கே. அதனால் அவரும் வேகமாக இறங்க மாட்டுறாரு. அப்போ ரொம்ப தெளிவாக தெரியுது, எந்த சமூகம் உங்களுக்கு ஆதரவாக திரும்பிச்சோ அதெல்லாம் உங்களுக்கு எதிர். நீங்கள் தமிழ்நாட்டை தமிழ்நாட்டிலே ஜாதி இருக்குது, தமிழ்நாட்டை விட்டு அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா ஜாதி அரசியல், அவங்க பேர் அப்படி தான் வச்சுருப்பாங்க. யாதவ் பார்த்தீங்கன்னா முலாயம் சிங் யாதவ், இப்படி தான் பேரே வைப்பாங்க. அவங்க பேர் சர்மா வர்மா, ஏன்னா அவங்க எல்லாம் ஜாதி அடையாளத்தோடு தான் இருக்கும் அவங்க பேரே. அப்போ இது இது வந்து என்னென்னா ரொம்ப தெளிவாக என்ன பண்ணுறாரு, ஜாதி வாரி கணக்கெடுப்பு அந்த பிரச்சனையை மறக்கடிக்கிறது ஒன்று, ஒரே நாடு ஒரே தேர்தல், புது சிவில் சட்டம். இப்போ பாருங்களா, நீங்கள் ஏன் வந்து ஜனாதிபதி உரையை இப்போ பிரதமர் உரையில் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏன் இப்போ சொல்கிறாரு? அவரால் முடியாதுன்னு அவருக்கு தெரியும். இப்போ வரக்கூடிய ஜ ஹரியானா மேட்டரில் ஒரே நாடு ஒரே தேர்தல், புது சிவில் சட்டம், எல்லாருக்கும் ஒரே மாதிரி சட்டம் அப்படின்னா மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு ஆமாங்க சரிங்கிற மாதிரி புரியும். எப்படி திசை திருப்புற வேலையை bjp நல்லா தான் பண்ணிட்டு, ஆனால் மக்களுடைய அடிப்படை வசதிலாம் இல்லாத போது இவங்க சொல்கிறதெல்லாம் கதையெல்லாம் நம்புவாங்க நம்ம நினைக்கல. வரக்கூடிய தகவலும் அது மாதிரி வரல. bjp வர இப்போ மைனாரிட்டி அரசாக ஆயிடுச்சாங்க. ஏதோ அந்த சுயேட்சை எம்எல்ஏக்களால் ஓடிட்டு இருக்குது, பணத்தை கொடுத்து வச்சுருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஜேஎம்மும் உங்களுக்கு எதிராக நிற்கிது. அப்போ ஹரியானா எலெக்ஷனை எதிர்கொள்வதற்கு இந்த ஒரு விஷயத்தை இப்போ கையில் எடுத்துட்டாங்க. இது மகாராஷ்டிரா எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி நம்ம ராகுல் காந்தியை வந்து அந்த ரெண்டு மூணு கோர்ட்டில் அலைய விட்டாங்கன்னா அவர் அந்த வேலையை பார்ப்பாரா இந்த வேலையை பார்ப்பாரா? கோர்ட் அவமதிப்பு அளவுக்கு ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. இது சுப்பிரமணிய சாமி அப்படிங்கிறவர் உங்களுக்கு யா யாருன்னு தெரியும். தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் வந்து bjp வரும்னு நினைக்கிறார். ஆனால் bjp மோசமாக திட்டுவார், modi யை திட்டுவார். ஆனால் bjp யில் இருக்கணும்னு நினைப்பார். ஆனால் bjp அவரை வந்து வெளியே அனுப்பாது. இது modi யை வந்து ஏதாவது விமர்சிச்சுட்டா மற்றவங்களை வெளியே அனுப்புவீங்க. ஆனால் modi வந்து சங்கராச்சாரியார் கேட்குறாங்க, என்னங்க இவரெல்லாம் வந்து பண்ணுறாருன்னு கேட்டாங்கல்ல, அதுக்கு ஏதாவது பதில் இருக்கா சங்கராச்சாரியர்? அப்புறம் இன்னொன்று, இப்போ இருக்கக்கூடிய மடாதிபதி ஒருத்தர் வந்து உத்தவ் தாக்கரேவை பார்த்து, உத்தவ் தாக்கரே தான் அடுத்து சிஎம் ஆகணும், ஒரு இந்து என்பவன் வந்து இந்த மாதிரிலாம் பண்ண துரோகத்தை பண்ண மாட்டான்னு சொல்கிறார். அவர் ஏதாவது கண்டிச்சாங்களா? சாதுக்கள் ஞானிக்கள்லாம் இவங்க கண்டிக்க மாட்டாங்க, அவங்க பக்கமே போக மாட்டாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுடைய ஓட் பேங்க்கு. இது மற்றவங்கன்னா அவங்க என்ன வேணால் பேசலாம். மறுபடியும் சொல்கிறோம், இந்த விஷயம் bjp மட்டும் இல்லை, இது தேவையில்லாமல் வந்து ஒன்றுமே இல்லாத ஒரு மேட்டரை கையில் எடுக்கிறாங்க. இது வந்து ஹரியானாவில் ஓரளவுக்கு ஜெயிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தாங்கல்ல, அந்த சீட்டும் பறி போய் டெபாசிட் போகிற நிலைமைக்கு வரப்போகுது. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இந்த இதுதான் பிரச்சாரத்தை பண்ணுவார், நீங்கள் வாங்கலாம், இது இதுதான் பிரச்சாரத்தை போய் பண்ணுவார். ஏன்னா இப்போ பண்ணுறதுக்கு மேட்டர் இல்லை, இதுதான் பண்ணுவார். மக்கள் எந்த அளவுக்கு விரட்டி அடிக்க போகிறாங்க பாரு. modi இப்படி பண்ணுறது ரொம்ப நல்லதுதான். இந்த மூணு மாநில தேர்தல் இவர் பிரச்சாரம் போய் தோத்துருச்சுன்னா உள்ளே கலகம் ஆரம்பிச்சிடும். ஐயோ இவர் வேஸ்ட்டு, அவர் போனாவே ஓட்டே விழ மாட்டேது, தயவுசெய்து அவர் மாற்றுங்கிற அளவுக்கு போயிடும். அதுக்கப்புறம் மாற்றுறதுக்கான வேலை பார்த்துருவாங்க. நாயுடு நிதிஷ் எவ்வளோ நாள் பொறுமையாக இருப்பாங்க? பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.